Hundred old advance Tamil book back question answer பார்த்துட்டு வரோம். மூன்றாவது பகுதி சங்க இலக்கியங்கள். குறிஞ்சிப்பாட்டு. குறிஞ்சிப்பாட்டு என்ற பெயர் குறிஞ்சி திணைக்குரிய பாடல் என்று பொருள்படும். குறிஞ்சி என்பது புணர்தலை உரிப்பொருளாக கொண்ட திணை, அதாவது திணை ஒழுக்கம் நிகழும் இடம். குறிஞ்சி என்றதன் பொருள் என்ன அப்படின்னா, பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை பூக்கும் அரிய செடி தான் குறிஞ்சி. அந்நிலத்துக்கு பெயராக வழங்கி பின்னர் புணர்தல் என்ற ஒழுக்கத்தை குறிப்பதாயிற்று. குறிஞ்சி நிலம்னா மலையும் மலை சார்ந்த இடமும். உரையாசிரியர் கருத்து என்னன்னா, இந்நிலப்பெயர்கள் அவ்வவற்றின் ஒழுக்கமாக கூறிய உரிப்பொருட்களின் அடியாக வழங்கின. அதன்படி நோக்கின் குறிஞ்சிக்குரிய புலனெறி வழக்கம் செய்யப்பட்ட ஒழுக்கம் என்ன? புணர்தல். இந்த புணர்தலோட வேறு பெயர் தான் குறிஞ்சி என்றாயிற்று. அதாவது விளக்காகிய சுடர் இருந்த இடமே விளக்கெனப்பட்டது. அதாவது விளக்குன்னா என்னன்னா சுடர்னு அர்த்தம். அந்த சுடரை தருகிற பொருட்களுக்கு நம்ம என்ன சொல்லிட்டோம்? விளக்குன்னே சொல்லிட்டோம். இது வந்து தானியவாகு பெயர். தானியவாகு பெயர். இது போலதான் இந்த புணர்தல் ஒழுக்கம் நடைபெற்ற இடத்திற்கு குறிஞ்சி ஆகிய ஒழுக்கம் நிகழ்ந்த இடமும் குறிஞ்சி எனப்பட்டது என்றார் களவியல் உரை ஆசிரியர். பாட்டு கற்போருள்ளத்தே கற்கப்படும் பொருள் நன்கு பதியுமாறு இன்னோசை பொருந்த கவிஞனார் செய்யப்படுவது போல இக்குறிஞ்சி பாட்டில் குறிஞ்சிக்குரிய ஒழுக்கம் வந்து உட்பொறிந்திருந்ததால் தான் இது வந்து குறிஞ்சிப்பாட்டு எனப்பட்டது. குறிஞ்சிப்பாட்டு பத்து பாட்டின் எட்டாவது நூல். திருமுருகாற்றுப்படை, அதாவது நக்கீரரால் எழுதப்பட்டது. பொருணராற்றுப்படை முடத்தாம கண்ணியார், சிறுபாணாற்றுப்படை நல்லூர் நத்தத்தனார், பெரும்பாணாற்றுப்படை கடியலூர் உருத்திரங்கண்ணனார், முல்லைப்பாட்டு நப்பூதனார், மதுரை காஞ்சி மாங்குடி மருதனார், நெடுநல் வாடை நக்கீரர், குறிஞ்சிப்பாட்டு கபிலர், பட்டினப்பாலை கடியலூர் உருத்திரங்கண்ணனார், மலைபடுகடாம் பெருங்கன்றூர் பெருங்கௌசிகனார். பத்து பாட்டை வந்து தொகுத்தார் இன்னார் என விளங்கவில்லை, அதாவது தொகுத்தவர் யாருன்னு தெரியாது. குறிஞ்சிப்பாட்டு இருநூத்தி அறுபத்தோரு அடிகளை கொண்ட நேரிசை ஆசிரியப்பாவால் ஆனது. ஆசிரியர் வரலாறு. ஆரிய அரசன் பிரகதத்தனுக்கு வந்து தமிழை அறிவிப்பதற்காக கபிலர் பாடியது. திருவாதூர் என்ற மூதூரில் பிறந்தவர் தான் யாரு? கபிலர். செருத்த செய்யுள் செய் செந்நாவின் வெறுத்த கேள்வி விலங்கு புகழ் கபிலன் அப்படின்ற தொடர் வந்து இவரோட பெருமையை வந்து சொல்லுது. வேல்பாரியினுடைய நண்பர் பிளஸ் அவைக்கள புலவர். ஐங்குறு நூற்றுல குறிஞ்சி பொருளாக உள்ள மூன்றாவது நூறு இவர் இயற்றியது. அதே மாதிரி கலித்தொகையில் குறிஞ்சி கலியை இவர் இயற்றியது. குறிஞ்சி திணை பாடுவதில் மிக வல்லவர் யார் அப்படின்னு கேட்டால் கபிலர். இவரோட காலம் கடைச்சங்க காலம், அதாவது ஆயிரத்தி எட்நூறு ஆண்டுகளுக்கு முன் வாழ்ந்தவர் அவர். நூல் வரலாறு. அகப்பாடலில் தலைமகன் பெயரை சொல்லக்கூடாது. இது வந்து எது சொல்லுது அப்படின்னா தொல்காப்பியம். அதாவது மக்கள் நுதலிய வகனை திணையும் சுட்டியொருவர் பெயர் கொல பெறார்.
இந்த குறிஞ்சி பாட்டும் அகத்திணையில் சேர்ந்ததாதலால் தலைவன் இன்னார் என்று தெரியவில்லை. இந்நூற்கு நச்சினார்க்கினியர் சிறந்த உரை இயற்றியிருக்கிறார். இந்நூலில் மலைவளமும் பன்மலர் விசேடமும் தலைவன் தலைவியாகிய இருவர் மாட்டும் காணும் களிப்பேரன்பும் இல்லற முறைமையும் கற்பின் இன்றியமையாமையும் பாங்கி செவிலிக்கு அறத்தோடு நிற்கும் முறைகளும் சிறப்புற கூறப்பட்டுள்ளதால் இதில் என்ன சொல்கிறோம் அப்படின்னா பெருங்குறிஞ்சி என்றும் வழங்குவர். தலைவிக்கு உற்ற நோய் நோக்கி செவிலி கடவும் பேணுதற்கண்டு தோழி கூறுவன. திணை வந்து அகம் குறிஞ்சி திணை. கைக்கோள் புணர்தலும் புணர்தல் நிமித்தமும். கூற்று தோழியின் கூற்று. கேட்போர் செவிலி. களன் அல்லது தடம் வந்து மலையும் மலை சார்ந்த இடமும். சொற்பொருள் விளக்கம். அகல், அகல்னா அகன்ற, அகலுள், அகல் கூட்டல் உள், அகன்ற இடமாகிய ஊரை குறித்தது. அன அப்படின்னா மேலே நோக்கி நில், அண்ணாந்து பார்த்தல் எனும் ஆட்சியை நோக்குக. அனந்த மேல் நோக்கி நின்ற. அமயம் உச்சி பொழுது. இந்த அமயம் வந்து நீங்கள் இமயம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அது வந்து ரொம்ப ஹைட்டாக இருக்குது, உச்சி பொழுதுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அமர் போன்ற ஓம உருபு. அளவு மனத்தடுமாற்றம். அலறுதல் அலறல் முதலிய சொற்களை நோக்குக. அவிர் அப்படின்னா விலங்கு. அவன அங்கிருக்க, அவன் குட்டல் அ, அவன குறிப்பு வினைமுற்று பயனிலையாக வந்துள்ளது. ஆற்று அப்படின்னா வழிப்படுத்து, பொறுத்திருன்னு அர்த்தம். இகல் பகை, இதனம் பரன். இலை ஆடை, இலைனா நூல். இங்கு நூலால் செய்யப்பட்ட ஆடையை குறிக்கிறது. அதனால் இது வந்து ஆகுபெயர். வினை சொல்லாயின் தை, அதாவது தைத்தல், சேர் அப்படின்னா சேர்த்தல். இந்த இலை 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 இதோட பொருள் வேறுபாடு கேட்பாங்க. இலை அப்படின்னா நூல். இந்த வகர லகரம் வந்துச்சுனாக்க சினை, அதாவது இரட்டை இலை சொல்கிறோம்ல அந்த இலை. இது வந்து இலைத்தல், அதாவது மெலிதல் சொல்கிறோம் இல்லைங்களா அது. உறுப்பு அப்படின்னா வெப்பம். எமி அப்படின்னா தனிமை. எய்யா அப்படின்னா அரி, எய்யா அரியா. எல் அதாவது பகல், இங்கு பகலில் தோன்றும் ஞாயிற்றை குறித்தது. ஒளி தலை வளம். ஒல் அப்படின்னா ஒளி, ஒண்ணுதல், ஒல் கூட்டல் நுதல். ஓச்சு அப்படின்னா செலுத்து. கவின் அழகு.
கடவு கூறு, களம் அணிகலன், கடுப்ப போன்ற ஓம உருபு, களி ஆரவாரம், கடவு இணக்கம் செய்தல், குளிர் மூங்கிலை பிளந்து வீணை போல் கட்டித் தெரிந்த ஒலி எழுப்பும் கருவி. இது வந்து புக் பேக் கொஸ்டின்ல இருக்கு. கோல் கொல் என்பதன் முதல்நிலை தெரிந்த தொழிற்பெயர். முதல்நிலை தெரிந்த தொழிற்பெயர் என்னன்னா, இப்போ இந்த கோல் இருக்கு, இந்த முதல் எழுத்து என்ன ஆகிடும்? நெடிலா மாறிடும். இப்போ சுடு அப்படின்னு இருக்குதுன்னா முதல்நிலை தெரிந்த தொழிற்பெயர் சூடு. கெடு அப்படின்னு இருக்கு, முதல்நிலை தெரிந்த தொழிற்பெயர் கேடு. சால்புனா சான்றாண்மை, சூரல்னா பிரம்பு, சேன்மை அப்படின்னா வெகு தொலைவு. சேனோன் அப்படின்னு யாரை சொல்கிறோம் அப்படின்னா வெகு தொலைவிலான மலை உச்சியில் வாழும் ஒருவனை தான் சொல்கிறோம். செப்பல் அப்படின்னா கூறுதல், செறி நெருங்கு, தட்டை அப்படின்னா ஓசை எழுப்புவதற்காக மூங்கிலை பிளந்து செய்யப்பட்ட ஒலிக்கருவி. தழல் தட்டை விளை புணங்களில் கிளிகளை ஓட்ட பயன்படுவது. தழல் அப்படின்னா கையால் சுற்றி ஒலி எழுப்பும் கருவி. நெருப்பு என பெரிதொரு பொருளும் உண்டு. தூவி தூவு, தெரு சுடு, நரை மணம், புகையால் வரும் மணம். நரை மணம், நரைனா குற்றம், அதாவது வல்லின ரகரம் வந்துச்சுனாக்க மணம். இது வந்து ஸ்மெல், நறுமணம் சொல்கிறோம் இல்லைங்களா, அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த நரை வந்து குற்றம். நறும் மணம், அதாவது இது ஷார்ட்கட்டாக படிக்கும்போதே இப்படி படிச்சுக்கோங்க, நறுமணம்னு படிச்சுக்கோங்க, நறு மணம். புனர் சீர்திருத்தல். படர் துன்பம், காதல் நோய் படர் மெலிந்திருங்கள் என்ற வள்ளுவர் சொல்லாட்சியை நோக்குக. புல் அப்படின்னா பறவை, பொறி பொறி, இது வந்து சொல்லிசை அளபடை. மென் மென்மையான. மையல் மயக்கம், மையலை, மையலைனா மையல் கொண்டவளாய் உள்ளாய் முன்னிலை. எனக்கு நல்லவையும் அல்ல அப்படின்னு கம்பராமாயணத்தில் ஒரு சென்டென்ஸ் வருது. திரை அதாவது கூனி சொல்லுவோம் இல்லைங்களா, அவங்க வந்து கைகையை வந்து சொல்லுவாங்க, நீங்கள் ராமனுக்கு வந்து அரசாட்சியை தராதீங்க, உங்களோட பையன் பரதனுக்கு வந்து அரசாட்சியை கேளுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த டைமில் இது வந்து கைகையோட கூற்று. இது எனக்கு நல்லையும் அல்லை, அதாவது நீ வந்து எனக்கும் நல்லது செய்யலை, இதோட சென்டென்ஸ் அப்படியே போயிட்டே இருக்கும், என்னோட பையனுக்கும் நல்லது செய்யலை, உனக்கும் நீ நல்லது செஞ்சுக்கல அப்படின்னு சொல்லுவாங்க. மன்றல் அப்படின்னா களவு மனம். வெதிர் மூங்கில். வன்மை அப்படின்னா திறமை. அதே மாதிரி இன்னும் டன்னகரம் வந்துருச்சுன்னா வன்மை வந்து கொடைத்தன்மை, கொடைத்தன்மை.
வண்ணம் அப்படின்னா பண்பு, விரைனா மனம், பொருளால் வரும் மனம், விரைனா மனம், விரைனா நடுங்கு, விரைப்பு அந்த என்ன சொல்கிறது பனியிலெல்லாம் வந்து விரைச்சிக்கிச்சு அப்படின்னு சொல்கிறாங்களா. விரல் அப்படின்னாக்க வெற்றி. இச்சொல் வேறொன்றுக்கு இல்லாத சிறப்பு எனும் பொருள்பட பயன்படுத்தப்பட்டுள்ளது. வினா, வினவு அல்லது கேள் ஆகார ஈற்று வினை சொல்லாட்சி முற்கால தமிழில் உள்ளது. கடா, விரா முதலிய சொற்களைப் போல. வீவு அப்படின்னா நீக்கு. வல பின்னு, வலனா வல பின்னு அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. வலை பின்னுதல் அப்படின்னு ஞாபகம் வருது வருது இல்லைங்களா? அதனால இங்கே வலை பின்னு அப்படின்னு படிச்சுக்கோங்க. வளர்ந்த பின்னிய வலைனா வல எனும் சொல் சொல்லடியாய் ஆக்கப்பட்ட பெயர் சொல் என அறிக. இந்த செயல் பொருள் விளக்கத்தில் ஒரு செயல் கொடுத்துருக்காங்க. தோழி தலைவியின் மன உறுதியை இம்மை மாறி மறுமையாயினும் நீயாகியர் என் கணவனை யானாகியர் நின் நெஞ்சு நேர்பவளே. இது வந்து குறுந்தொகை செய்யுள். Back question answer. வீவரும் கொடுநோய் அகலுள் ஆங்கன். இவ்வடியிலுள்ள வீவு எனும் சொல்லிற்கு பொருந்திய பொருள் யாது அப்படின்னா நீக்கு. அதாவது இந்த இடத்துல அகல் அப்படின்றதுக்கு பொருள் வந்து ஊர், வீவு அப்படின்னா நீக்கு. அதாவது நம்மளை யாருன்னா காலேஜை விட்டு நீக்கிட்டாங்கன்னா நமக்கு லீவு அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. அதாவது வீவு அப்படின்னாக்கா நீக்குன்னு அர்த்தம். கீழுள்ள எவ்வடியில் பண்டை கால சமுதாய பழக்கம் வெளிப்படுகிறது அப்படின்னா பரவியும் தொழுதும் விரவும் மலர் தூவியும் வேறு பல்லுருவிற் கடவுட் பேணி. சால்பும் வியப்பும் இயல்பும் குன்றின் மாசற கலியி வயங்கு புகழ் நிறுத்தல் ஆசரு காட்சி ஐயர்க்கும் அந்நிலை. இந்த சால்பு அப்படின்னா சான்றாண்மைன்னு அர்த்தம். இவ்வடிகள் உணர்த்தும் அறம் யாது அப்படின்னா ஒழுக்கம் போற்றுதல். குறிஞ்சிப்பாட்டில் உள்ள ஆற்றின் வாரார் ஆயினும் ஆற்ற ஏனை உலகத்தும் ஏய்வதால் நமக்கென என்னும் வரிகள் யார் யாரிடம் கூறிய கூற்றாக அமைகிறதுனா தோழி செவிலியிடம். இகன்மி கடவும் இரு பெரு வேந்தர் வினையிடை நின்ற சான்றோர் போல. இவ்வரியில் யாருடைய நிலை குறிக்கப்படுகிறதுனா இங்க பாருங்க, இகன்மி கடவும் இரு பெரு வேந்தர், ரெண்டு பே பேரரசர்கள் இருக்கிறாங்க, ரெண்டு பேருக்கும் சண்டை வரப்போகுது. இதை வந்து இடை நின்ற சான்றோர்கள் என்ன பண்ணுவாங்க, சமாதானப்படுத்துவாங்களா? அவங்களோட நிலை எப்படி இருக்குமோ அது மாதிரி இந்த இடத்துல யாரோட நிலை குறிக்கப்படுகிறதுனா தோழியின் நிலை. தோழி வந்து தலைவிக்கும் செவிலித்தாய்க்கும் இடையில இருக்காங்க. அவங்களோட நிலையும் இரண்டு போரிடும் மன்னர்களுக்கு இடைப்பட்ட சான்றோர்களோட நிலையும் ஒன்று போலே இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. செப்பலான்றி சிற் சினவா தீமோ. இவ்வடியில் வந்துள்ள அசை சொற்கள் என்ன அப்படின்னா ஈயும் ஓவும். ஆனால் முன்னாடி எக்ஸ்பிளனேஷனில் பார்த்தீங்கன்னா பேஜ் நம்பர் ஐம்பத்தி ரெண்டில் ஈம் கூட்டல் ஓ அப்படின்னு இருக்கும். நெற்கொள் நெடுவெதிர் அணைத்த யானை முத்தார் மறுப்பின். குறிஞ்சிப்பாட்டில் உள்ள இவ்வடியில் தலைவிக்கு உள்ளுறைவுமாக விளங்குவது எது அப்படின்னு கேட்டாக்க நெல். யானை வந்து தலைவனுக்கு உள்ளுறைவுமம்.
புளியன் சிதனம் ஏறி அவன சாரர் சூரல் தகை பெற வளர்ந்த இவ்வடிகளில் உள்ள சொற்கள் சிலவற்றிற்கு பொருள் பொருத்தி காட்டப்பட்டுள்ளது. தவறாக பொருத்தப்பட்டிருப்பது எது அப்படின்னு கேட்டால் இதனம் வந்து பரன், சூரல் வந்து பிரம்பு, வலை அப்படின்னா பின்னு. நம்ம அப்படி பொருள் பார்க்கும்போது சொல்லியிருப்போம், படிக்கும்போதே வலை பின்னு அப்படின்னு படிச்சுக்கோங்க அப்படின்ட்டு. இந்த அவனை அப்படின்னா அங்கிருக்கன்னு அர்த்தம், அங்குன்னு இல்லை அங்கு இருக்க. அப்போ இதோட ஆன்சர் வந்து இது. சாரல் சூரல் தகைப்பெற வளர்ந்த தளலும் தட்டையும் குளிரும் பிறவும் இவ்வடிகளில் குறிக்கப்பட்ட ஒலிக்கருவிகளுள் ஒன்று வீணை போன்ற அமைப்புடையது எது அப்படின்னு கேட்டிங்கனாக்க குளிர். இந்த குளிர்ன்றது தான் வீணை போன்ற அமைப்புடையது. சூரல்ன்றது பிரம்பு. இது பேஜ் நம்பர் ஃபோர்ட்டி நைனில் இருக்குது பொருளில். உங்களுக்கு பாடமாக உள்ள குறிஞ்சிப்பாட்டில் தோழியின் கூற்றாக அமைந்துள்ள நிகழ்வுகள் கொடுக்கப்பட்டுள்ளன. இவற்றில் எது முறையாக உள்ளதுன்னா, அன்னையே வருந்தாதே, நான் தலைவி நிலை கேட்டபோது தன்னிலை கூறி வருந்தினால் எங்களுக்கு ஏற்பட்ட நிகழ்ச்சிகளை கூறுகிறேன், வெகுளாது கேட்பாயாக. நீ எங்களை தினைப்புனம் சென்று வரச் சொன்னாய், உச்சி பொழுதும் வந்தது. Thank you.